யார் படம் ஓடுனாலும் ஹீரோ அங்கே நாங்கள் தான். ரீசெண்டாக பொங்கலுக்கு திராவிட பொங்கல்னு ஒரு பாட்டும் விழா ஒன்று செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் கொடியை தூக்கி ஆட்டி பாட்டை போட்டு அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் அதிர்ச்சியில் பார்க்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் டிவிகே டிவிகேன்னு கத்த சரியான சம்பவம் பண்ணிட்டாங்க.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
மக்கள் அரங்கம் நிகழ்ச்சியில நம்ம பாய் சாட்டை ப்ரோவை வறுத்தெடுத்துட்டாரு. சினிமாக்காரங்க யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது, மக்கள் யாரும் அவங்க பின்னாடி போகக்கூடாது அப்படின்னு சொன்னவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்துருப்பாரு.
முதல்ல இந்த அரங்கத்துல இருந்து இறங்கி அங்க போய் உட்கார வேண்டியது நம்ம சாட்ட ப்ரோவும்.
தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.
தளபதிக்கு கூட்டம் வரதை பார்த்துட்டு நடிகர்னா கூட்டம் வரும், நயன்தாரா வந்தா கூட்டம் வரும், சன்னி லியோன் வந்தா கூட்டம் வரும் அப்படின்னு சொன்னவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்துருப்பாரு. அதாவது தளபதியை பத்தி வீட்டில் அம்மா, அப்பா, தங்கச்சி, சின்ன பிள்ளைங்க எல்லாத்தையும் வீட்டில் பேசுவோம். அதே மாதிரி
சன்னி லியோனை பத்தி கூட்டுல உட்காந்து பேசுவியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.